அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். என் ஸ்டைலில் இன்றைக்கு வந்து பப்பாளி ஜூஸ் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில, எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில, எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
ஒரு கிளாஸ் ஜூஸ் செய்கிறதுக்கு பப்பாளியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
முன்னாடியே நான் வந்து முழு பழத்தை எடுத்து த்ரீ பீஸாக கட் பண்ணி அதை எடுத்து சின்ன சின்னதாக பழம் தானே ஒரு கரண்டியை வச்சு இப்படி எடுத்தாலே அழகாக வந்துடும். நான் வந்து வேலை இல்லாததுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்படி எடுத்து நல்லா போட்டிருந்தேன். ஒரு கையால் வீடியோ எடுக்கணும், ஒரு கையால் பழத்தையும் எடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி எடுத்து ஜூஸ் பண்ணியாச்சு. மிக்சியில் பழத்தை சேர்த்ததுக்கு அப்புறம் தேவையான மில்க் பவுடர் போடணும். எனக்கு தேவை ஒரு கிளாஸுக்கு மூணு கரண்டி மில்க் பவுடர் தேவைப்பட்டுச்சு. நான் வந்து அதில் வந்து ஆட் பண்ணினேன். மில்க் பவுடர் வந்து ஆட் பண்ணதுக்கு பிறகு எனக்கு சுகர் தேவைப்பட்டுச்சு. சுகர் வந்து ரெண்டு கரண்டி சுகர் வந்து ஆட் பண்ணேன். உங்களுக்கு எவ்வளோக்கு ஸ்வீட் தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் ஆட் பண்ணலாம். சுகர் வந்து எனக்கு வந்து எனக்கு ரெண்டு கரண்டி சுகர் வந்து போதுமானதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எசன்ஸ் வந்து அதுக்கு போட்டாலும் கொஞ்சம் போட்டிருந்தாலும் நல்லா இருந்துச்சு. என்கிட்ட எசன்ஸ் இல்லாத இல்லாதனால நான் வந்து போடலை. அப்புறம் வந்துட்டு எல்லாமே அதுக்குள்ளே போட்டுட்டு மிக்ஸில் வந்து நல்லா மிக்ஸை வந்து திரியில் வச்சு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த ஜூஸ் வந்து நல்ல வெயில் காலத்தில் வந்துட்டு குடித்தா சில்லுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் விட்டமின் சி கிடைக்கும், நிறைய விட்டமின் இருக்குது. அப்புறம் வந்துட்டு கர்ப்பிணி தாய்மாரெலாம் குடிக்கலாம். வேறு வேறு சொல்ல எனக்கு தெரியலை, நிறைய சத்து இருக்குது. இதை விட சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு ஹெல்த்தான சாப்பாடை வந்து கடையில் வாங்கி குடிக்கிறத விட நம்ம செஞ்சு சாப்பிட்டா இயற்கையாக எந்த கெமிக்கலும் இல்லாமலுக்கு சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படியே செஞ்சுட்டு நான் வந்து ஐஸ் போடலை, ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் வச்சு ஃப்ரீசரில் அப்புறமா எடுத்து நான் வந்து எல்லாருமே நாங்கள் எல்லாருமே இல்லை நான் வந்து குடித்தேன். சட்டப்படியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஜூஸ். ஜூஸ்னாலே பொதுவாக எனக்கு பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த ஜூஸ் பிடிக்கும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஜூஸ்னாலேயே ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத பிள்ளைகளுக்கும் எப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பல விதமாக ஜூஸ் செய்யலாம், பப்பாளி ஜூஸ் செய்யலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு இப்படி செஞ்சால் தான் அந்த ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி ஜூஸ் செஞ்சால் பிடிக்கும், பப்பாளி வந்து எப்படி ஜூஸ் பண்ணால் பிடிக்கும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்களோட முறையில் வந்து நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்கள்கிட்ட ஸ்பெஷல் இருக்குல்ல, எப்படி பப்பாளி செஞ்சால் நல்லாயிருக்கும் சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்களா? அப்படி இருந்தால் எனக்கு வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் வந்து தரேன்.
ஸ்கிப் பண்ண வீடியோ பாருங்கள். ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு, இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங் கைஸ். அடுத்தது என்ன cooking வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.